இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிறு போட்டு புளியாரம் காய்ச்ச போகிறோம். எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பை வச்சு சட்டியை வச்சாச்சு. சட்டி காய சட்டி காய்ஞ்சிச்சு. சட்டி காய்ச்சி தட்டைப்பயிறு போட்டு லைட்டாக வறுக்கணும். இந்த வறுபட்டுச்சு பாருங்க, செவந்துச்சு பாருங்க. கொஞ்சம் செவக்க வறுத்துட்டு இந்த செவக்க வந்துச்சு. வந்தோடனே தண்ணியை ஊற்றி வேக வைக்கணும். வேக கொஞ்சம் நேரம் வெந்தால் தான் பண்ணணும். தட்டைப்பயிறு நல்லா வெந்துருச்சு. இறக்கிட்டு இறக்கியாச்சு. அடுப்பில் சட்டி வைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. காஞ்சவொடனே வெந்தயம் சீரகம் சோம்பு கலந்து வச்சுருக்கோம்ல, அது வெடிக்க போடணும். கருவேப்பிலை உடஞ்சி போட்டாச்சு. போட்டு சின்ன வெங்காயம் நிறைய கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக வெங்காயம் லைட்டாக வாங்கணும். தக்காளி போடணும். தக்காளி பெருசாக தான் கட் பண்ணி போடணும். புளியோதரை பச்சை மிளகா போடக்கூடாது, நல்லா இருக்காது. போட்டு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு பெரிய பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு பூண்டு போடணும். எல்லாம் போட்டு வதங்கிறதுக்கு உப்பை போட்டு மூடி வச்சுருவோம். வதங்க ஆனம் கூட்ட போகிறோம். உப்பு போட்டாச்சு. மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூனு, ஒன்றரை சம்சா தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. நான் ஆனத்துக்குள்ளே தானே கூட்ட போகிறோம், கொஞ்சம் தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. கொல கொலன்னு இருந்தால் நல்லா இருக்காது. மிளகாத்தூள் இந்த தட்டைப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை அலசிட்டு அதை அள்ளி போட்டுடணும்.
இதில் தக்காளி பச்சை மிளகாலாம் பிணையக்கூடாது, மீனானத்துக்கு தான் பிணையணும். இதில் தான் வதக்க தான் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஆனம் குட்டையில் போடக்கூடாது. ஊற போட்டோம். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு பாருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். எப்போவுமே தக்காளியை கொஞ்சம் ஒன்று கூட போட்டுட்டு புளியை குறைச்சி ஊற்றினோம்னா ஆனம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளியோட இது இருக்காது. ம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு பாருங்க. தக்காளியெல்லாம் எப்படி வதங்கிருக்கு பாருங்க. நல்லா வதங்கிடுச்சுன்னா இப்போ கத்திரிக்காய் போட்டுருவோம். கத்திரிக்காய் வந்து கீத்து கீத்தாக தான் இருக்கணும். அதுக்கு மீன் ஆனத்துக்குன்னா கொத்து கொத்தானே இருக்கணும். அது வதங்கட்டும். கத்திரிக்காய் வதங்கட்டும். நான் ஆனம் கூட்டிட்டேன் பாருங்க. ஏங்க ஆனம் அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். ம் இந்த தக்காளி எல்லாம் எப்படி வதங்கிட்டுன்னு பாருங்க. நல்லா வதங்கிட்டா கருவாடு போட்டு தட்டைப்பயிறு போட்டு தான் புளியாகணும். கருவாடு போட போகிறோம். வாசத்துக்கு தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. இங்கே பாருங்க, இது தட்டைக்கார, இது காலக்கருவாடு, தட்டைக்கார பொடி, பாருங்க தட்டைக்கார பொடி, நெத்திலி எல்லாம் கலந்தாப்புல சும்மா ரெண்டு அள்ளி போட்டு, ரொம்ப போடக்கூடாது, சும்மா வாசத்துக்கு ரெண்டு. நல்லா வாசமாக இருக்கும் தட்டைப்பயிறு. அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு கத்திரிக்காயெல்லாம் வதங்கிருக்கு பாருங்க. இந்த கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வதங்கிட்டு பாருங்க. கருவாடு போட்டது எல்லாம் வதங்கிட்டு பாருங்க. பாருங்க எப்படி வதங்கிருக்கு பாருங்க. இப்படி வதங்கணும். வதங்கினாதான் இந்த புளிக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளியானம்னாலும் அதுக்கு வந்து எல்லாம் போட்டு கருவாடு போட்டாலும் வாசம் எப்படி அடிக்குது பாருங்க. எல்லாம் வதங்கி அவ்வளோதான். இதை போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டு முருங்கைக்காயை போட்டு, இது வீட்டு முருங்கைக்காய் எல்லாம் வதங்கிருக்கு பாருங்க. ஆனம் கூட்டினோம்ல, தனியாக தான் கூட்டியிருக்கோம். இங்கே பாருங்க, கெட்டியாக கூட்டக்கூடாது, நல்லா இருக்காது. அவ்வளோதான். கொதிக்கட்டும். கொதிக்குது பாருங்க. இப்போ பார்க்கலாம் கத்திரிக்காய் வந்திருக்காங்க. அடிக்கலை இல்லை, இன்னும் கொஞ்சம் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் வேகணும். வேகணும். ஆனா கொதிக்குது பாருங்க, சூப்பராக கொதிக்குது. நல்லா வெந்துருச்சு பாருங்க. கத்திரிக்காயெல்லாம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. வேணும் இங்கே பாருங்க, இதில் முட்டை வச்சு போடுவோம். அப்புறம் இங்கே பாருங்க, ஆ வந்துருச்சு. ஆ அவ்வளோதான், ஆனா ரெடி ஆயிடுச்சு. இல்லை முட்டை வச்சு போடணும்.